அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு. அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு MESSAGE வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு MESSAGE ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த MESSAGE. நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே, என்ன செந்தில் காலையிலேயே என் ஃபோனை வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டான், நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது. இத்தனை பேர் பல பேருக்கு MESSAGE போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க. நான் ஏற்கனவே சைபர்ல வந்து கிரைம் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். பதினஞ்சாயிரம் ரூபாய் ஐயோ, எவனோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டான். டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்கறாங்க அப்படின்னு யோசிக்காம அனுப்பி விட்டுறாதீங்க.
ச்சே, நானே ஏமாந்துட்டேனே. மோசடி நபரிடம் பணத்தை இழந்தது குறித்து வேதனையை பகிர்ந்திருக்கும் மிர்ச்சி செந்தில். திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நடிகர் மிர்ச்சி செந்தில் ரேடியோ மிர்ச்சி எனும் பிரபல வானொலி நிறுவனத்திலும் சரவணன் மீனாட்சி என்ற வெற்றிகர தொடரிலும் தவமாய் தவமிருந்து பப்பாளி, வெண்ணிலா வீடு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர் மிர்ச்சி செந்தில். இவருக்கு வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து தனக்கு மிகவும் தெரிந்த நபர், மரியாதைக்குரிய அந்த நபர் பதினைந்தாயிரம் பணம் வேண்டும் என கேட்க அடுத்த நொடி யோசிக்காமல் அந்த பணத்தை அனுப்பிவிட்டு பார்த்தபோது தனது நண்பரின் பெயர் இல்லாமல் யோகேந்தர் என்ற மோசடி நபரின் பெயர் வந்தது குறித்து தான் அறிந்து வேதனைக்குள்ளானதாக வலைதளத்தில் அவர் பதிவை வெளியிட இது குறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். தெரிந்தவர் பெயரில் பணம் கேட்டால் யாரும் ஏமாந்துவிடக் கூடாது என்பதற்கு மீண்டும் ஒரு விழிப்புணர்வாக இந்த தகவல் அமைந்திருக்கிறது.